கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பாதுகாப்பவர். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஆறாம் வசனம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. நாம் வாழும் இந்த உலகம் பாதுகாப்பில்லாமல் இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு அன்பளிப்பாக தந்த இயற்கையை மனிதர்கள் அழிப்பதால் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. அநேகர் வெயிலில் கருகி மரித்து போகும் சூழல்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆண்டவரை நம்பி இரவும் பகலும் அவரை தேடுகிறவர்களுக்கு வெயிலாகிலும் நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாது என வேதவசனம் கூறுகிறது. சேதப்படுத்தினாலும் பாதுகாக்க போதுமானவராய் இருக்கிறார். விசுவாசம்தான் பெரிது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். காரணம், மனுஷனுடைய வழிகள் ஆண்டவரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். பிரியரே, எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். காற்றையும் கடலையும் பார்த்து இரையாதே அமைதலாயிரு என கட்டளையிட்ட தேவன் நம்மோடு கூட இருந்தால் கலக்கம் வேண்டாம். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. என் காலை கண்ணிகளுக்கு விழத்தள்ள பார்க்கிறவர்கள் நடுவில் இருக்கிறேன். சூரிய கதிர்களைப் போல எப்பக்கமும் நெருக்கி என்னை சுட்டு வீழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள் என கூறிக்கொண்டிருக்கும் அன்பரே, உங்களை பார்த்து ஆண்டவர் கூறுவது என்ன தெரியுமா? ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் என்று கூறுகிறார். கர்த்தருக்குள் பிரகாசிக்கிற நம்மை பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் சேதப்படுத்தாது. நம்புவோமா? ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் எங்களை சேதப்படுத்தாதபடி ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டு வருகிறீரே, உமக்கு நன்றி இயேசு சுவாமி. உலகத்திலே இப்படிப்பட்ட கொடூர சூழ்நிலைகளில் சிக்கியிருக்கிறதான உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விடுவித்து உம்முடைய அன்பை ருசிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.